தன் தவ வலிமையால் சாகாவரம் பெற்ற சூரபத்மன் தேவர்களையும் வென்று மூன்று உலகங்களையும் தன் இரும்புக் கரங்களுக்குள் அடக்கி எல்லையில்லா கொடுமைகளை இழைத்தான். உலகம் முழுவதும் துன்பத்திலும் பயத்திலும் நடுங்கியது. சூரபத்மனின் கொடுமையால் ஆற்றலையும் பதவியையும் இழந்த தேவர்கள் ஈசனை அடைக்கலம் நாடி சிவபெருமானை நோக்கி ஓடி வந்தனர். தேவர்களின் துயரத்தைக் கண்ட சிவபெருமான் தன் ஞானப் பார்வையால் இந்த அசுரனை அழிக்க ஒரு மகத்தான சக்தி பிறக்க வேண்டும் என்பதை அறிந்தார். அந்த அசுரனை அழிக்கும் ஒற்றை ஆற்றல் என் நெற்றிக் கண்ணின் தீச்சுடரிலிருந்தே வெளிப்படட்டும். அவர் நெற்றிக்கண்ணிலிருந்து எழுந்த அந்த தெய்வீகத் தீப்பொறி மின்னல் வடிவில் பாய்ந்து சரவணப் பொய்கை என்ற புனிதத் தடாகத்தில் விழுந்தது. அங்கே தாமரை இதழ்களின் நடுவே ஒரு குழந்தையாகப் பிறந்தது. அந்த பிள்ளையே நாம் போற்றும் முருகன், சரவணபவன், குமரன், கந்தன். அந்தச் சிறுவன் விரைவிலேயே வளர்ந்து சூரபத்மனை எதிர்த்துப் போருக்குச் சென்றான். அவனது வேல் ஆயுதம் வானில் பாய்ந்தபோது அது ஓர் ஒளிக் கற்றையாக மாறி சூரனின் சேனைகளைச் சிதறடித்தது. போரின் முடிவில் ஆற்றலிழந்த சூரபத்மன் பணிந்து விழுந்து தனது தெய்வத்தை உணர்ந்து கடைசியில் முருகனின் பாதம் சரணடைந்தான். அப்போது முருகன் அவனை தண்டிக்காமல் தன் எல்லையில்லா கருணையால் சூரபத்மனை இரண்டு வடிவங்களாக மாற்றினார். ஒன்று தான் எப்போதும் ஏறிச் செல்லும் மயிலாகவும், மற்றொன்று தன் கொடியில் பறக்கும் சேவலாகவும். அந்த மயில் இன்றும் முருகப்பெருமானின் நிரந்தர வாகனமாக திகழ்கிறது. போரில் வெற்றி கண்டபின் ஆனந்த பரவசமடைந்த தேவர்கள் அனைவரும் வானிலிருந்து பூமிக்கு இறங்கி வந்தனர். அப்போது தேவர்களின் தலைவனான இந்திரன் முருகன் அடைந்த வெற்றிக்குப் பரிசாக தன் அழகிய மகள் தேவயானையை மணமுடித்துக் கொடுக்க முன்வந்தார். அந்த புனிதமான திருமணம் பூமியிலுள்ள முருகனின் முதல் படைவீடான திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அங்கே வானவில் மாலைகள் பூத்தன. தேவதூதர்கள் மங்கள இசை பாடினர். அன்னை பார்வதி தேவியும் சிவபெருமானும் நேரில் வந்து தங்கள் மகனின் திருமணத்தைக் கண்டு மகிழ்ந்தனர். அந்த திருநாள் முதலே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் நடந்த புனித ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இன்றும் திருமணம் நடைபெற வேண்டி வருபவர்கள் அந்த மலையை வலம் வந்து முருகனையும் தேவயானையையும் வழிபட்டுச் செல்கின்றனர்.